CSK, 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 CSK.
இன்னைக்கு மேட்ச் செமையாக இருந்துச்சு ப்ரோ. அவங்க 130 டார்கெட் கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து தோனி வருவார் நினச்சி கூட பார்க்கல. லாஸ்ட் விக்கெட் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா ஜடேஜா தான் ஃபஸ்ட்டு கீழே இறங்கி வந்தார். வரும்போது நான் லாஸ்ட் 3 மேட்ச் தான் வந்துட்டு இருக்கேன் தோனி பார்க்கறதுக்காக மட்டும். தோனி வந்து வேறு ஸ்டேடியத்தில் போகும்போது, சென்னையில் வராத போது ஒரே ஃபீலிங்காக இருந்தது, எப்போ தோனி வருவார், தோனி வருவார்னு சொல்லிட்டு. So when Jadeja is coming out, we are so worried, ஐயோ ஜடு ப்ளீஸ் கோ பேக்னு சொல்லிட்டு. நினச்ச மாதிரியே ஜடு உள்ளே போனார், தோனி வந்தார். ஸ்டேடியம் வேற லெவல் ப்ரோ. என்ன சாங் போட்டாங்க, என்ன எதுவுமே எங்களுக்கு கேட்கல. We are so happy that Dhoni is back. We love. நான் திரும்ப என்னால் முடிஞ்ச எல்லா மேட்சுக்கும் வருவேன் to support Dhoni alone.
The final touch, Mahi coming in with all the noise. We just couldn't hear what DJ was playing actually. Our sounds was just too noise than what Dhoni was coming, and we are happy to see him again.
இன்னைக்கு மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு Chepauk classic low scoring கேமாக தான் போச்சு. நம்ம பவுலர்ஸ்லாம் சூப்பராக ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாங்க. ஒரு டீம் வந்துட்டு 270 அடிக்கிறவங்ககிட்ட வந்துட்டு 140-ல் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறது பெரிய விஷயம் நம்மளுக்கு. அது வந்துட்டு பவுலிங் டிபார்ட்மெண்ட் சூப்பராக இன்னைக்கு பவுல் பண்ணாங்க. ப்ளஸ் வந்துட்டு கேப்டன் ருத்துராஜ் வந்துட்டு நல்லா மொமெண்டமோட கரெக்டாக ஆடினார். அவர் வந்துட்டு பிச்சு பார்த்துட்டு பர்ஃபெக்டாக ஆடினார். அப்புறம் தலை எதுவும் சொல்ல முடியாது, தெய்வம் தான் அவர். அவர் வந்தது சாங்கை வந்துட்டு ப்ளே பண்ணது சுத்தமாக கேட்கல எங்களுக்கு. வெறும் வந்துட்டு தோனி தோனின்னு தான் கத்திட்டு இருந்தோம் நாங்கள். சூப்பராக போச்சு மேட்ச் இன்னைக்கு.
ரச்சிந்திரன் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு புஷ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் ருத்ராஜ் வந்து வழக்கம் போல் ஒரு 3 மேட்சஸ் கொஞ்சம் லோ ஸ்கோரிங்காக இருந்தார். பட் இந்த மேட்ச் வந்து கம்பேக் கொடுத்தாரு. கம்பேக் கொடுத்தாரு, ஒரு 50-ஓட வந்தார். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நம்ம தலையை தரிசனம் பண்ணிட்டோம். அவ்வளோதான், happy.
CSK, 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 CSK. Dhoni, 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 Dhoni.
எங்களுக்கு ரெண்டு மேட்ச் தோத்து எங்களுக்கு ஃபீலே இல்லை. எங்களுக்கு சுத்தமாக ஃபீலே இல்லை. எங்கள் தலையை பார்த்தாச்சு, Chepauk-ல் பார்த்தாச்சு, முதல் முறையாக பார்த்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எங்களுக்கு. ஃபேன்ஸ் எல்லாருமே.
இறங்கும் போது கீழே பக்கம் பஸ் ஸ்டாண்டு கிழிஞ்சுன்னு இருக்கும்.
வேற மாதிரி.
Six time champions நம்ம சிஎஸ்கே தாங்கண்ணா. அதில் எந்த மாற்றமும் இல்லை. சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் சிக்ஸ்த் டைட்டில் அடிக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
I am very very happy, happy. இன்னும் அவன் இன்னும் இன்னோட மேட்ச்சு ஜெயிக்கணும், இன்னும் கப்பு வாங்கணும். நம்ம சென்னை சூப்பர் கிங் தான் கப்பு வாங்கணும் இந்த வாட்டி. Please cheer up, cheer up, cheer up. Thank
Sir, சென்னையில் இந்த சிஎஸ்கே மேட்ச், சென்னையில் என்ன மேட்ச் நடந்தாலும் பார்க்குறதே ஒரு தனி கிக்கு. இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் என்னன்னா, தலை தோனி வந்து ரெண்டு பால் ஆடினார். அந்த தரிசனம் கிடைச்சது பாருங்க. அந்த டெசிபல் லெவல் வேற லெவல். இங்கே வந்து தோனி தாங்க, தோனிக்காக தாங்க அத்தனையும். சிஎஸ்கேக்கு ஓப்போடு.
இன்னைக்கு மேட்ச் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்தது. தோனி உள்ள வருவார் நாங்கள்லாம் எதிர்பார்க்கல. ஒரே என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. ஆக்சுவலாக தோனி வந்தது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். தோனியை பார்த்தா போதும்னு நினச்சோம். அவர் ஒரு ரெண்டு பால் ஆடிட்டே போயிட்டார் இன்னைக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எல்லாரும். மேட்ச் ரொம்ப நல்லா இருந்தது.
தோனி.